அன்பு தமிழ் நல்லுள்ளங்களே, இன்றைய தமிழகம் பெரியார் மண் என்று இந்தியாவெங்கும் பேசப்படுகிற சூழலில் திட்டமிட்டு மதவாத சக்திகள் அறிவியலுக்கு எதிரான மூடநம்பிக்கைகளை பரப்புவதிலே புதிய புதிய நபர்களை நம் முன் கொண்டு நிறுத்துகிறார்கள். அன்னபூரணி என்ற ஒரு பெண்மணி ஒரு டிவி நேர்காணலில் சமூகத்தில் அறிமுகமானார். அறிமுகப்படுத்தப்பட்ட அவர் யார் பின்புலத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டார் என்ற கேள்வியெல்லாம் இல்லை. அவர் ஸ்பிரிங் மாட்டியது போல குதிப்பதும் ஊ என்று கத்துவதும் இந்த சாமியாடிகள் செய்வது போல செய்து காட்டுகிறார். அவருக்கான பிரச்சாரத்தை இன்று சன் டிவி கூப்பிட்டு நேர்காணலில் பேட்டி எடுக்கின்ற அளவிற்கு இன்று சன் டிவியின் தரம் தாழ்ந்திருக்கிறது. பார்வையாளர்கள் இதையெல்லாம் பார்த்து தீர வேண்டிய சிக்கலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். இப்படி ஊடகங்கள் திட்டமிட்டு மூடநம்பிக்கையை வளர்ப்பதற்கு துணை போகின்ற அதே அதே நேரத்தில் அறிவியல் பூர்வமான வேலைகளுக்கு தங்கள் நிதியை ஒதுக்குகின்றனவா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஒரு நாட்டில் மூடநம்பிக்கையை வளர்ப்பதென்பது எளியது. ஏனென்றால் ஏனென்று கேள்வி கேட்காத கூட்டம் அதிகம் தேவை. ஆணவ போக்கு தான் அதிகாரத்தில் ஆள்கிறது. ஆரியத்தின் மிச்ச சொச்சமும் இந்த ஆணவமே. இந்த ஆணவம்தான் அதிகாரத்தின் மையமாக இருக்கிறது. இந்திய அரசியல் சட்டம் வழங்கிய உரிமைகள் எல்லாம் பறிக்கின்ற கொடுமையில் இந்த மதவாத ஆனந்தம் ஆணவம் நீடித்திருக்கிறது. இதற்கெல்லாம் தீனி போடுகின்ற அவையில் இன்று சன் டிவி வரை இந்த அன்னபூரணி ஆட்டம் தொடங்கி இருக்கிறது. அவர் கூறி கூறுகிறார், அவருடைய உதவியாளராக இருந்தவரை தனது கணவராக்கி கொண்டார். இப்பொழுது அவரும் கடவுளாகிவிட்டாராம். இந்த இவருக்கு வந்த பவரை அவர் டிரான்ஸ்பர் செய்து விட்டாராம். எப்படி டிரான்ஸ்பர் செய்தார்? கல்யாணத்துக்கு பின்பா முன்பா? இது எல்லாம் கேலிக்குரிய விஷயங்கள். எந்த அறிவியல் பூர்வமான நாடாவது இது போன்ற விஷயங்களை மக்களிடம் பிரபலப்படுத்துமா? இது ஏன் இதை பிரபலியப்படுத்துகிறார்கள்? நம்மை விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, இன்ன பிற விலைகளின் தாக்கத்தால் நாம் அடலிடுகிறோம். ஆனால் விலை உயர்ந்த அளவிற்கு வாங்குகின்ற சம்பளம் உயர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. நான் போட்ட விலைவாசியும் பிஜேபியும் என்ற புத்தகம் விற்பனையில் சிறப்பாக இருந்தது. ஆனால் அதை வெளிக்கொண்டு வருவதில் நான் பட்ட பாடு எனக்குத்தான் தெரியும். இப்படி பிரதான முரண்பாடாக பிஜேபி வாக்களிக்கிறவர்கள் கூட துயரப்படுகின்ற முரண்பாடாக இருக்கின்ற விஷயத்தை முன்னிறுத்தி இந்தியாவிலே அணிதிரட்டப்பட வேண்டும். தேர்தல் அணிதிரட்டல் என்பது இந்திய கூட்டணி விஷயத்தில் நடந்தது. அதற்கான வெற்றியும் கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் இவிஎம் மிஷினை வைத்துக் கொண்டு மோடி தனது இந்துத்துவ ஆளுமையை தொடர விரும்புகிறார். அவர் இந்துத்துவம் பேசுவதெல்லாம் அதானியின் இன்டர்நேஷனல் ஃப்ராடு விஷயத்தை மறைப்பதற்காகத்தான். அது இன்று அம்பலமாக இருக்கிறது. இன்று அமெரிக்காவே அவருக்கு பிடிவாரண்ட் போட அளவிற்கு இவருடைய இன்டர்நேஷனல் ஃப்ராட் சிஸ்டம் அங்கே வேலை செய்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நாம் படித்தவர்கள் என்று நேர்மையுடன் ஒத்துக்கொள்ள வேண்டுமானால் மக்களிடம் இருக்கின்ற பிரதான முரண்பாடு விலைவாசி உயர்வு, ஒடுக்குமுறை, இந்த இரண்டையும் எதிர்த்து மக்களை அரசியலுக்கு வாக்களிக்காத கருத்தியல் பரப்புகின்ற இயக்கங்கள் இந்தியா அளவில் ஒன்று திரள வேண்டும். அப்படி திரண்டால்தான் இந்த மோடி அரசை நாம் அப்புறப்படுத்த முடியும். இவிஎம் மிஷினை பிடுங்குவதற்கு உச்சநீதிமன்றம் இப்போது தயாராகிக் கொண்டிருக்கிறது. நல்லது நடக்கும் என்று நம்புவோமாக. வணக்கம்.